உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, 2025 வரக்கூடிய ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பிறக்க வேண்டிய ஒரு தருணம் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி, அதாவது ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க, ஆடி 18ன்னு சொல்லுவாங்க. அடுத்தபடி பார்த்தா 8ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தா கரெக்டாக பௌர்ணமி. பௌர்ணமி மட்டும் இல்லை, அன்னைக்கு வந்து வரலட்சுமி விரதமும் நம்ம கூட, சரிங்களா? அடுத்தது 9ஆம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது ஆவணி அவிட்டம் அன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். அதுக்கப்புறம் பார்த்தா 16ஆம் தேதி கோகுல அஷ்டமி, அற்புதமான ஒரு நாள். அதுக்கப்புறம் பார்த்தா 22ஆம் தேதி வாஸ்து நாள், அது போக அமாவாசை, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. வாஸ்துபடி செய்கிறவங்க வாஸ்து நாள் யூஸ் பண்ணிக்கலாம். அமாவாசை பௌர்ணமி பயன்படுத்துகிறவங்க அமாவாசை பௌர்ணமி பயன்படுத்திக்கலாம். இது போக இந்த அற்புதமான சில பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கட்டன்றது வரலட்சுமி விரதம், ஆவணி அவிட்டம், கோகுலாஷ்டமி, இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாஸ்து நாள், இந்த மாதிரி நாட்கள்லாம் வரும்போது நீங்கள் தெய்வத்தை வழிபடுறவங்க கண்டிப்பாக வழிபடுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாட்கள் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், அது பயன்படுத்திக்கிடுங்க, சரிங்களா? அதே மாதிரி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி மேக்சிமம் கன்னி ராசியில் பிறந்தவங்க எல்லாமே என்கிட்ட கேட்ட கேள்வி ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னா, சாமி நான் கன்னி ராசியில் பிறந்திருக்கேன், அதாவது எனக்கு எந்த கோயில் போனால் நல்லாயிருக்கும், எந்த கடவுளை வணங்கினா எனக்கு நல்லாயிருக்கும், அது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சாமி, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அப்படி பார்த்தா கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தா ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை வழிபடுறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புங்க. ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை வழிபடுறது நல்லது. அதாவது எங்கே இருக்கிறாரு அப்படின்னா பட்டீச்சரம் அப்படின்ற ஊரில் இருக்குது. அது நீங்கள் கும்பிட்டுக்கிட்டு வந்தால் கண்டிப்பாக நமக்கு நல்லது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா பொதுவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க.
ஜாதகம் கடல் போல் ரொம்ப பெருசு, அதை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம், ஒன்றாச்சுங்களா? ஆனால் இருந்தாலும் ஒரு ஜாதகத்துக்கு முக்கியத்துவம் என்னென்னா, நமக்கு இப்போ ராசி ஒன்று தான், அதாவது கன்னி ராசி. இப்போ கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். கல்விக்கு அதிபதி புதன் பகவான். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லி எவ்வளோ பேர் வச்சு நம்ம கூப்பிட்றோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா ராசி ஒன்று தான். ஆனால் நமக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க எத்தனை பேர்? 3 பேர். அப்போ நமக்கு நட்சத்திரத்துக்கு அதிபதி நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ சூரியன் உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் கொடுத்துருக்கிறாரு. அந்த சூரியன் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. அஸ்தம் நட்சத்திரம் 4 பாதங்களை கொடுத்துருக்கிறாரு. அப்போ அந்த சந்திரன் நம்ம ராசிக்கு எங்கே இருக்கிறார்? அப்படி பார்த்தா நம்ம ராசியில் இப்போ கன்னி ராசிக்கு தான் சந்திரன் இல்லையா? அடுத்தது அப்படி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து இன்றைக்கி 2 நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. சித்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கொடுத்துருக்கிறாரு. அப்போ அந்த செவ்வாய் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரு. அப்போ நட்சத்திரத்துக்கு அதிபதி, ராசிக்கு அதிபதி, லக்னத்துக்கு அதிபதி நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா? ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு நடக்கிற திசை, புத்தி, அந்தரம் நமக்கு நல்லா இருக்கா அப்படின்றது முதல்ல பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம். அது நீங்கள் இப்படி பார்த்தாலும் 5 7 9 தான் வரும், இப்படி பார்த்தாலும் அந்த 5 7 9 தான் வரும். அது எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் அது ஒன்று தான். 5ஆம் இடத்துக்கு அதிபதி யார்? சனி நல்ல நிலைமையில் இருக்கிறாரா? அடுத்தது குரு, 7ஆம் இடத்துக்கு அதிபதி அவர் நல்ல நிலைமையில் இருக்கிறாரா? அதே மாதிரி 9ஆம் இடம் சுக்கிரன். இந்த 3 கிரகங்களும் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாருன்னு பாருங்கள். இந்த 3மே, அதாவது நட்சத்திரத்துக்கு அதிபதி, ராசிக்கு அதிபதி, லக்னத்துக்கு அதிபதி, திசா புத்தி அந்தரம் 5 7 9 இந்த அதிபதிகள் எல்லாம் நல்லா இருந்துட்டாங்கன்னா நிச்சயமாக இந்த பொது பலன் உங்களுக்கு அப்படியே நல்லது நடக்கும். சரிங்களா? அப்போ நம்ம ஜாதகம் ஒரு முக்கியத்துவமாக நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நான் என்ன சொன்னேன், இன்றைக்கி விஷ்ணு துர்கையை வழிபடுறது ரொம்ப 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 நல்ல விஷயம். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசியை டைரெக்டாக 7ஆம் இடமா பார்க்குறாரு. மற்ற கிரகங்கள் வந்து பார்த்தா பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். ஆனால் குரு பகவான் மட்டும்தான் இருக்கிற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார், பார்க்குற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். அப்போ சனி பகவான் என்ன பண்ணுவார்? 3 7 10. அப்போ மீனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடமா பார்த்தா ரிஷபராசி, 7ஆம் இடமா கன்னி ராசி, 10ஆம் இடமா அதாவது தனுசு ராசி பார்க்குறாரு இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா 100% இன்னைக்கு அதாவதுன்றது சனி பகவான் டைரெக்டாக உங்கள் ராசியை 7ஆம் இடமா பார்க்குறாரு. அப்போ 7ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி இப்போ உங்களுக்கு நடக்கிறது வந்து கண்டக சனி நடந்துகிட்டு இருக்குது. எப்போ? திருக்கணித முறைப்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்பத்தில் இருந்த சனி பகவான் மீனத்துக்கு வந்துட்டார்.
அப்போ மீனத்துக்கு வந்த சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்தா இப்போ வந்து கண்டக சனியை பார்க்குறார். இப்போ இந்த 5 மாதத்தில் கிட்டத்தட்ட இந்த மார்ச் 29லிருந்து நிறையா கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கட்டு கட்டுற நிலைமை, கை கால் வலி, உடம்பு தொந்தரவு, உடல் பிரச்சனை, ஏதாவது சின்ன சின்ன இந்த ஸ்கின் அலர்ஜி இதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துட்ருப்பார். இது எல்லாம் இதுக்கு மேலே நல்லா இருக்கும். காரணம் என்னென்னா, இப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டார். வக்கரம்னா என்ன? ரிபேஸில் வர்றது, இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறது. அப்படி பார்த்தா உங்களுக்கு இப்போ சனி பகவான் வந்து வக்கரத்துக்கு போயிருக்கிறதுனால உங்களுக்கு நவம்பர் 28 வரைக்கும் நல்லா இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டாம். உடல் உபாதைகள் சரியாகும், ஹெல்த்து பிரச்சனையெல்லாம் மாறும். மொத்தத்தில் பார்த்தா நம்மளோட ஆரோக்கியம் மேம்படும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி யார்? புதன் பகவான். அந்த புதன் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா உங்கள் ராசிக்கு 11வது பாவகத்தில் இருக்கிறார், கடக ராசியில் இருக்கிறார். ஆனால் ஒரு 1.5 மாதமாக பார்த்தா ரொம்ப கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிரச்சனை. ஏன் ரொம்ப பிரச்சனைன்னு பார்த்தா புதன் பகவான் போய் அதாவது வக்கரம் அடைஞ்சிட்டார். அப்போ வக்கரம் அடைஞ்ச புதன் பகவான் என்ன பண்ணுறாரு? ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வர்றது வரல, அமையிறது அமையலை, கொடுக்கறது கொடுக்கல, எதிர்பார்க்கறது நடக்கலை. அப்படி பார்த்தா என்னைக்கு பத்திரப்பதிவு, ரெண்டாவது பேங்கு பிரச்சனை, அதாவதுன்றதை பார்த்தா இன்றைக்கி அலுவலக பிரச்சனை, இது எல்லாமே இப்போ தாமதப்படுத்திகிட்டு இருக்குது. இது எல்லாமே பாருங்கள் 11ஆம் தேதிக்கு மேலே சரியாயிடும். காரணம் என்னென்னா 11ஆம் தேதி வந்து புதன் பகவான் வந்து வக்கரத்திலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறாரு. அப்போ 11ஆம் தேதிக்கு புதன் பகவான் வந்து இயல்பு நிலைக்கு திரும்பும்போது இந்த ஆகஸ்ட் அதாவதுன்றது வந்து பார்த்தா 11ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அவர் 11ஆம் இடத்துல தான் இருப்பார். 11ஆம் இடம்னா லாபஸ்தானத்தில் தான் இருப்பார். அப்போ நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு அற்புதமான இடம் பார்த்தா 11ஆம் இடம் லாபஸ்தானம். 4 காசு மிச்சப்படுத்தணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு வண்டி எடுக்கணும், ஒரு வாகனம் மாற்றணும், ரெண்டாவது ஒரு நகை எடுக்கணும், ஒரு பொன் பொருள் வீட்டுக்கு வரணும், ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வாங்கணும்னா 11ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒரு வேலையை நமக்கு செய்ய முடியும். அந்த 11ஆம் இடத்துல தான் உங்கள் ராசிக்கு அதிபதியுமே உட்காந்துருக்கிறாரு பார்த்தியா? அற்புதமான ஒரு தருணம். நீங்கள் பயப்படவே வேண்டாம், நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடந்தே தீரும். எப்போ? 11ஆம் தேதிக்கு மேலே கிட்டத்தட்ட 30ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நேரம் அந்தளவுக்கு நல்லதாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா அடுத்தது சுக்கிர பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் போய் 10ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா யார் கூட சேர்ந்துருக்கிறாரு? அதாவது வந்து குரு கூட போய் சேர்ந்துருக்கிறார். அப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு கூட போய் சுக்கிரன் சேர்ந்து 10ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா 10இல் குரு இருந்தால் பதவி கூட பறி போக மாட்டான். அப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு பாருங்கள், கிட்டத்தட்ட மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்தே வேலையில் பிரச்சனை.
நிறைய பேருக்கு நீங்களே வேலை விடுற மாதிரி கூட வந்திருக்கலாம், வேலை பறி போயிருக்கலாம், வேலையில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிருக்கலாம், வேலையில் குழப்பங்கள் கொடுத்துருக்கலாம், ஏன்டா இந்த வேலைக்கு வரன்ற மாதிரி நினச்சிருக்கலாம், இல்லை நாமளே ஒரு வேலையை ஆரம்பித்தா என்ன அப்படின்னு நம்ம நினச்சிருக்கலாம், இல்லை வேலையை ஆரம்பிச்சுட்டு அவசரப்பட்டுட்டோமோ பொறுமையாக இருந்திருக்கலாமோ நினைக்கிற மாதிரி இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் பாருங்கள், உங்களுக்கு வந்து குரு 10ல் இருக்கிறதுனால நிச்சயமாக தொழில் ரீதியான சங்கடங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அவர் கூட போய் இப்போ உங்களுக்கு சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறாரு பார்த்தீங்களா, பயப்பட வேண்டாம், நல்லாவே இருக்கும். அப்படி பார்த்தா கணவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், அதாவது ஆண் எடுத்துக்கிட்டால் குரு, சுக்கிரன் எடுத்துக்கிட்டால் பெண். பொதுவாக பாருங்கள், அதாவது ஒரு ஆண் ஜாதகத்தை கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, குரு அடிப்படையாக வச்சு பலன் சொல்லுவாங்க. அதே ஒரு பெண் ஜாதகமாக கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா சுக்கிரன் அடிப்படையாக வச்சு பலன்கள் சொல்லுவாங்க. அப்போ குரு உக்காந்த இடம் 10 சரியில்லை, அப்போ குரு கூட போய் சுக்கிரன் இணைஞ்சிட்டேன் பார்த்தீங்களா, அப்போ கணவனுக்கு மனைவி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது நடக்கும். 21ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக அந்த வேலையில் இருக்கிற டென்ஷன், ப்ரெஷர், குழப்பம் இது எல்லாமே இருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்கள் வளர்ச்சிக்கு உங்கள் மனைவி ஒரு காரணமாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் பிள்ளையோட வளர்ச்சிக்கு அம்மா காரணமாக இருப்பாங்க, அப்பாவோட வளர்ச்சிக்கு பிள்ளை காரணமாக இருப்பாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில், அதாவது இந்த குரு கூடவே சுக்கிரன் இணையும் போது ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அது கணவனுக்கு மனைவி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, மனைவிக்கு கணவன் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அப்போ இதுக்கு மேலே 21ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா செவ்வாய் பகவான் இப்போ உங்கள் ராசியில் தான் இருக்கிறார். செவ்வாய் ஜென்மத்தில் உட்காந்துட்டார். நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனைலாம் குறைஞ்சிரும், நீங்கள் பயப்படவே வேண்டாம். செவ்வாய் பகவான் வந்து கிட்டத்தட்ட இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் தான் இருப்பார். அதனால் நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். கிட்டத்தட்ட கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரலாம். அதே போல் பார்த்தா ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். ஒன்று விற்றாதான் நம்ம வாழ்க்கையில் வாழ முடியும், ஒன்று அழிச்சாதான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். மெயினாக கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, என் வாழ்வாதாரமே மாறுமானா இந்த செவ்வாய் உட்காந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லதாக இருக்குது, பயப்படவே வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா உங்களுக்கு வந்து பார்த்தா சனி 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். பொதுவாக 7ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு 7 சனி இருக்கிறார். சனி உங்கள் ராசி 7ஆம் இடமா பார்க்குறார், அப்படியே நேர் ஆப்போசிட்டில் பார்க்குறார். அப்படி பார்க்குற காலம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிச்சயம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில், சரிங்களா, சனி பகவான் யார்? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, கர்ம வினைகளுக்கு ஏற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். நம்ம செய்கிற அந்த பாவதாபமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஏற்ற பலன்களை கொடுப்பவர்ல யாருன்னா சனி தான். அதனால தான் நம்ம சொல்கிறோம் சனி பகவான் கெட்டவர், கெட்டது கொடுப்பாரு, நம்மளை வச்சு செய்வார் அப்படின்னு சொல்கிறோமா? அப்போ நாம் என்ன விதை விதைக்கிறோமோ அதுதான் அது அறுவடையாக வரும். விதை போட்டால் அது வளர்ந்துடும், வளராதெல்லாம் போகாது. ஆனால் அது வீட்டுக்கு வந்து சேருமா அப்படின்னு பார்த்தா இந்த டைமில் வந்து சேரும். நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா விதை விதைச்சவங்க எல்லாமே வாழ்க்கையில் சாதிக்கலை, எல்லாமே பண்ணவங்க எல்லாருமே இப்போ சாதிக்கலைங்க. சாதிச்சிருக்காங்களா? அதாவது உழைச்சவங்களை சாதிக்காதவங்களும் இருக்கிறாங்க, உழைக்காமல் இருந்தவங்க சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கவர்மெண்ட் வேலையில் இருந்து சாதிக்காதவங்களும் இருக்கிறாங்க, கூலி வேலைக்கு போய் சம்பாரித்து சாதிச்சவங்களும் இருக்கிறாங்க. அப்படி பார்த்தா இது உங்களுக்கான உண்டான நேரம், உங்களுக்கும் உண்டான ஒரு வாய்ப்பு. ஒரு மைதானம் இருக்குதுன்னு பண்ணால் இறங்கி நம்ம அதில் விளையாண்டதை ஜெயிக்க முடியும். உட்காந்து ஆடியன்ஸ் போல் பார்த்துக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. சரிங்களா? அதனால் ஜெயிக்க போகிறீங்க. இது வரைக்கும் ஜெயிக்கிற இடத்துக்கே நீங்கள் வரல, இப்போ வந்துட்டீங்க, கண்டிப்பாக ஜெயிக்க போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த கண்டக சனியிலிருந்து நீங்கள் வெளியில் வரப்போகிறீங்க. நீங்கள் அப்படியே ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் நோண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா குரு உங்களுக்கு 10லிருந்து பலன் கொடுக்கல, சுக்கிரன் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அப்போ உங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது பாருங்கள், உங்களுக்கு புதன் பகவான் 11ஆம் இடத்துல உட்காந்து வக்கரமாக இருந்தார். இப்போ அந்த வக்கரம் நிவர்த்தி ஆகிறாரு, உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்குறாரு. சனி பகவான் உங்கள் ராசிக்கு கண்டகச்சனியே இருந்தார், இப்போ வக்கரத்துக்கு போயிட்டாரு, உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரிங்களா? இப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார், லாபஸ்தானத்தில். கண்டிப்பாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து எங்கே உக்காராரோ அதுக்கு தகுந்த பலனை மட்டும்தான் அவர் கொடுப்பார். இப்போ பொதுவாக 2ஆம் இடத்தை பார்த்தாருன்னா குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் சரியாகும். 5ஆம் இடத்தை பார்த்தாருன்னா புத்திரபாகி கிடைக்கும். 7ஆம் இடத்தை பார்த்தாருன்னா திருமணம் நடக்கும். அது மாதிரி உங்கள் ராசி இப்போ 11ஆம் இடமா பார்க்குறாரு. நிச்சயமாக நிறைய நாள் வண்டி வாங்கணும், மண் வாங்கணும், இடம் வாங்கணும், நகை வாங்கணும், ஏதோ ஒரு ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வாங்கணும்னு நினச்ச கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்க போது கண்டிப்பாக நீங்கள் சாதிக்க போகிறீங்க. நீங்கள் வாழ்ந்து காட்டிட்டு சொல்லுங்கள், அதாவதுன்றது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுபோல் காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.